Hi friends, welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோயிலில் தரக்கூடிய அந்த புளியோதரை டேஸ்ட் நம்ம அதே டேஸ்ட்டோட அதே கை பக்குவத்தோடு நம்ம வீட்டிலையே செய்யலாங்க. அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் கடலைப்பருப்பு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம், கருப்பு உளுத்தம்பருப்பு. மிளகு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஜீரகம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு எள் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். வந்து காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேங்க. அப்புறம் கடுகு எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயில் புளியோதரைக்கு இவ்வளோ பொருட்கள் தேவைப்படுதுங்க. அடுப்பில் கடாயை வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் வறுத்து எடுத்து ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா நம்ம வறுத்துக்கலாங்க இதை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் கருப்பு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஜீரகம் 1 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அடுத்தது மிளகு 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். எள்ளு 1 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அப்புறம் வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு காஞ்ச மிளகாய் இதையும் வறுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நான் வறுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுட்டாங்க. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வச்சு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஊற வச்சு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு உள்ள புளியை வந்து நான் ஊற வச்சுருக்கேங்க. இது ஒரு அரை மணி நேரமாக ஊறுது. இதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா புளியை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம் புளியை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 1 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. இதில் 1 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தாளிச்சிட வேண்டியதுதான். வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த இந்த காஞ்ச மிளகாய் கடலைப்பருப்பெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் கடாயை வச்சுருக்கேன் அடுப்பில். பார்த்திங்கன்னா அதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, வெள்ளை உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூனு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு 1 ஸ்பூனு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி வச்சிருந்த புளி கரைசலை இது கூட சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்து கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் நம்ம வந்து பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் நான் அரைச்சி அந்த மசாலா பொடிங்க, கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த மசாலா பொடி தான் இது. இப்போ நைஸாக அரைச்சாச்சு. இந்த பாருங்கள், நைஸாக அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. இது இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். கடலை சேர்த்துக்கிறாங்க. நான் வேர்க்கடலை நான் அரைச்சி வச்சிருந்தேன் அந்த மசாலா பொடி ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் உப்பு நான் போட்டுக்கிறேங்க. ஒரு 2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த பொடியை சேர்த்ததுனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த புளியோதரை வந்து தண்ணியாக இருந்தது, இப்போ நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தாங்க வறுத்துக்கிட்டு இருக்கேன் சைட் டிஷ்ஷு. இதில் ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், என்கிட்ட நாட்டு சக்கரை தான் இருக்குது. ஒரு நாட்டு சக்கரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நான் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் மேலே. ஆல்ரெடி தாளிக்கும் போது சேர்த்துட்டேன், இருந்தாலும் இறக்கும் போது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தை நான் புளியோதரையை எடுத்து வச்சுட்டேங்க. இதை வந்து சாத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான்.